நீங்க யார் இப்ப கூட்டணியில வந்துருவாங்க, எந்த டிமாண்ட் இல்லாம வர்றதுக்கு எந்த கட்சி தயாரா இருக்கு இன்னைக்கு அப்படிங்கிறது தான் அடிப்படை கேள்வி.
இல்லை இல்லை,
அது பிஜேபியோ விஜயோ இல்லை வேறு யார் வேணா வச்சுக்கிங்க, கூட்டணி மெகா கூட்டணி வைக்கணும்.
இப்போ நீங்கள் மற்ற எல்லாரோட ஆமாம் ஆமாம் வெற்றி கூட்டணி,
அதான் நீங்க சொல்லிட்டீங்க, வெற்றி கூட்டணிட்டீங்க. அதுக்கு என்ன வாய்ப்பு? அது மெகா கூட்டணி 24க்கு, இப்ப வெற்றி கூட்டணி, வெற்றி கூட்டணிக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிற கேள்வியை லாஜிக்கா கேட்கிறாங்க.
வெற்றி இல்லை, அதுக்கு இப்போ இல்லை
நீங்க வியூகத்தை உடைக்க வேண்டாம், சொல்ல வேண்டாம், ஆனா வாய்ப்புகள் இருக்காங்கிற கேள்வியை வைக்கிறாங்க.
வாய்ப்புகள் இருக்குங்கிறத தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் மிக நீங்கள் எல்லோரும் விரும்பிய பொதுக்குழுலையும் அதை தான் சொன்னாங்க, ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் விரும்பிய வெற்றி கூட்டணி, வெற்றி கூட்டணினா அதிமுக ஆளுங்கட்சியாக வரக்கூடிய வெற்றி கூட்டணி அமையும் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து மிக உறுதியாக இன்றைக்கும் என்ன இப்போ சமீப காலங்களில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே.
அந்த வியூகத்தை பற்றி பேசுறதுக்குள்ள டைம் இது இல்லை.
ம் ம் இல்லை, வியூகமே வேண்டாம். இப்போ என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்களே சொல்றீங்க களை எடுக்கிறது, பயிர் எல்லாம் சொல்லியிருக்காரு, அப்புறம் ஓநாய் ஆடுன்னு சொல்றாரு. இது என்னங்கிறது நீங்க தான் விளக்கணும். யாரை விடவும் நீங்க சொன்னாதான் அது சரியான பொருளா இருக்கும். யாரை அப்படி குறிப்பிடுகிறார்? களை எடுக்கிறதுன்னு ஓபிஎஸ் அவர்களை சொல்றாரா அல்லது எதிர்த்து போனவர்கள் அத்தனை பேரையும் சொல்றாரா அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. யாரெல்லாம் கட்சிக்குள்ள கலகம் பண்ணாங்க அல்லது கட்சியினுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருந்தாங்கன்னா களை எடுக்கிறேன், நான் தனிநபர் கூட சொல்ல. இதை யார் சொல்றாரு? கூட்டணிக்கு வரக்கூடியவங்க அல்லது கூட்டணிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடியவங்கன்னு யாரையாவது மீன் பண்றாரா?
இதுக்குள்ள அர்த்தங்களும் பதிலும் போக போக நாளடைவில் ப்ராக்டிக்கலாக என்னங்கிறது தெரியும்.
மக்களுக்கு புரியணும்ல, அதுக்கு தானே அறிக்கையே.
மக்கள் மிக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க, மிக தெளிவாக இருக்காங்க. ஆனால் அதுக்கான பல்வேறு கருத்துக்களை இப்போ நம்ம சொல்ல ஆரம்பித்தோம்னா அது ஒரு தனி வியூகங்களாக போயிடும்.
நீங்க உங்க பொதுச்செயலாளருடைய அரசியல் வரலாறு தெரியும்.
அதனால்
ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார்னா அந்த கருத்து என்னவாக போகும்னு தெரியாம எந்த கருத்தையும் அவர் பேசுனதில்லை. சில நேரங்களில் அவாய்ட் பண்ணியிருக்கிறார் பேசுறது கூட. ஆனா ஒரு கருத்தை முன்வைக்கிறாருன்னா ஒரு முடிவு எடுத்துட்டு தானே அந்த கருத்தை முன்வைப்பார். அதனால நான் கேட்கிறேன்.
முடிவெடுத்து ஒரு தைரியமான ஒரு கருத்து, நாங்கள் தனித்துவமாக எங்கள் பயணத்தை தொடங்கி பல்வேறு நடவடிக்கைகளையும் தேர்தலையும் சந்திச்சுக்கிட்டே இருக்கோம்.
சரி, ஓகே.
திடீர்னு நாங்கள் போய் சுயேட்சையாக நிற்க மாட்டோம், திடீர்னு அதிமுகவை எதிர்த்து நாங்கள் போய் நிற்போம், இப்போ வேறு வழியே இல்லைன்னா நாங்கள் வருவோம் அப்படியெல்லாம் நிறைய கருத்துக்களுக்கெல்லாம் தொண்டர்கள் குழம்பக்கூடாது, தொண்டர்கள் மக்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடாது.
ம் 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 ஓகே ஓகே. ம் ம் ம்
அதற்கான ஒரு விஷயத்தமாக தான் இந்த அறிக்கை வருதே தவிர இதற்கான யாரு என்னங்கிறத வந்து ப்ராக்டிக்கலாக போக போக எல்லோரும் புரிந்து கொள்வார்கள்.
ஓகே. நீங்கள் எல்லாம் எல்லாம் ஓகே.
காரணம் என்னன்னா,
இல்லை, இப்போ நீங்கள் பொருள் சொல்லலன்னு வச்சுங்களேன், ஆளுக்கு ஒரு பொருளுரை எழுதுவாங்க இந்த இதுக்கு.
இல்லை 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 ஆளுக்கு ஒரு பொருளுரை இல்லை.
இல்லை, இப்ப நான் புரிஞ்சிட்டு இருக்கிறது என்னன்னா, இப்ப இந்த ஓநாய் ஆடு அப்படிங்கிறது ஓநாய் வந்து அந்த மூவர்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
எந்த நிகழ்ச்சி
இவ்வளவு எல்லாருமே ஆளாளுக்கு இப்படி கெஸ்ஸாக கொடுத்தா எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமா, இவங்க ஓப்பனா சொல்லவே மாட்டேங்கிறாங்கல்ல.
ஓகே.
அப்ப அந்த மூவர் வெளியில் அனுப்பப்பட்டிருக்கிற மூவர்,
எல்லாருக்கும் ஃப்ரீ இன்டர்பிரிட்டேஷன்ல.
ஓ, அப்படி சரி, அப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
வெளியேற்றப்பட்ட மூவர்.
நான் அதை தாண்டி ஒரு கேள்வி இதில் இருக்கு. இப்போ நீங்கள் வந்து எல்லாம் சரி, கூட்டணி வியூகம் கூட இப்போ சொல்லுங்க.
அதாவது இதில் இல்லை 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 சார், இதில் யாரு என்னங்கிறது வேற விஷயம்.
சரி சரி.
நீங்கள் வந்து யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க. ஆனால்
ம் ம் ம்
எங்கள் பொதுச் செயலாளர் மிக தைரியமாக மிக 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 ஒரு எழுச்சியோடு கழகத்தை வழிநடத்தக்கூடிய உறுதியோடு இருக்காருங்கிறத அதை தான் நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணணுமே தவிர
ஓகே, சரி, ஓகே, ரைட். அது எல்லாமே இருக்கு. 4 சிக்கலை எப்படி அட்ரஸ் பண்ண போறீங்க? இல்லை, என்ன கேள்வி? நம்ம எப்போ நான் இவர் ராமசாமி இருக்கிறதுனால அவர் 3ல சொல்லுவார், நான் 4 இலக்கத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். உட்கட்சி சிக்கல், வாக்கு பலம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விமர்சனம், கூட்டணி வாய்ப்பு ஒரு சவாலாக மாறி இருக்கு, அப்புறம் தேர்தல் ஆணையத்தில் இப்போ சின்னம் பிரச்சனை வேற இருக்கு. இதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய நெருக்கடியும் இந்த ஓராண்டுல இருக்குல்ல. இப்போ அதிமுகவுக்கு ஒரு இப்போ வந்து ஃப்ரீ ஹேண்ட் கிடச்சிச்சு, நான் போய் இந்த கேம் விளையாடுறேன் அப்படிங்கிற ஒரு இடமும் இல்லையே.
இல்லை. இவ்வளோ நெருக்கடிகள், இவ்வளோ சூழல்கள், இன்னொன்று குறிப்பாக வந்து எல்லா விஷயத்தையும் அதிமுகன்னா குறிப்பு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அண்ணன் செங்கோட்டையன் எல்லாரும் சொன்னாங்க.
ஓகே ஓகே, ம் ம் சரி, ஓகே
இதில் ஒரே ஒரு விஷயம்தான், இன்னைக்கு நாங்கள் அந்த மீட்டிங் தான் அட்டன் பண்ணோம். மாவட்ட செயலாளர்களாக உள்ளவர்கள் அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் அல்லாத தலைமை கழக நிர்வாகிகள் பொறுப்பாளராக போயிருக்கோம்.
ஓகே, சரி, ஓகே
இதில் தங்கமணி அண்ணன் கூட இந்த லிஸ்ட்டில் வரல, பொதுவாக ஒரு காரணமாக சொல்ல.
okay okay okay
அப்போது அது எதுவுமே தெரியாமல் செங்கோட்டை என்ன பேர் இல்லை பேர் இல்லை பேர் இல்லைங்கிறத மீடியாவில் எல்லாரும் அப்படியே பூதாகரம். இந்த கமிட்டிங்கிறது இப்போ போடலை, ஒரு வருஷமாக. இப்போ நான் திருச்சிக்கு ஒரு வருஷமாக போயிட்டே தான் இருக்கேன்.
okay okay okay.
அதனால் இது மாதிரியான விஷயங்களை மிக, அதாவது
சில மனக்குறைகள் எல்லாருக்கும் இருக்குது தானே மேம்? நான் ரொம்ப டீட்டெயிலாக பேச விரும்பல, அதெல்லாம் தான் வருது, வேற ஒன்றும் இல்லை.
எங்களுடைய விஷயங்களை மிக
சரி, ஓகே, ரைட்டு, சரி, ம் ம் ஓகே, ரைட்.
மிகைப்படுத்தப்பட்டதாகவே இருக்கே தவிர உண்மையான மக்களுக்கு போகிற விஷயங்களை மிகைப்படுத்தப்படுறது இல்லை.